இன்றைக்கு நாங்கள் பொதுவான பிரார்த்தனை எதிர்கொள்ளச் செய்கிறோம். இது Jennifer LeClaire, awakening பிரார்த்தனை ஹப்ஸ் உலகளாவிய இயக்கத்தின் நிறுவனர். நாங்கள் மேற்பட்ட நாடுகளில் உள்ளோம். நீங்கள் எங்கு இருந்தாலும் எங்களுடன் சேர்ந்து கொள்ள நம்புகிறேன். எந்த நகரம், எந்த நாடு, உங்கள் நகரத்தில் ஒரு பிரார்த்தனை மையம் தேவை. நீங்கள் awakeningprayerhubs.com இல் எங்களுடன் சேரலாம். மேலும் எங்களை பற்றி பார்ப்பதற்காக அங்கே ஒரு இலவச பரிசு உள்ளது. அதனால் ஒளிபரப்பு முடிந்தவுடன் அதை சரிபார்க்கவும். உங்கள் பயன்பாட்டை அமைத்துள்ளீர்கள் என்பதை உறுதிப்படுத்துங்கள். ஏனெனில் இன்று பிரார்த்தனை பயங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். இப்போது நான் விரிவாக்குகிறேன். எனவே நான் சொல்வது புத்தகத்தில் இல்லை. ஆனால் இது இன்று பிரார்த்தனை பயங்களை எதிர்கொள்வதற்கான எங்கள் அடிப்படை மட்டுமே. தந்தையே, இயேசுவின் பேரில் நீர் நல்லவர் என்று நன்றி. உம்மை போன்ற தேவன். நீங்கள் பயத்தின் ஆவி அல்ல, ஆனால் சக்தி, அன்பு, தெளிவான மனதை அளிக்கக்கூடிய தேவன். இன்றே இந்த ஒளிபரப்பின் போது பொதுவாக பிரார்த்தனை பயத்திலிருந்து மக்களை நீர் விடுவிக்கிறீர் என்று உமக்கு நன்றி கூறுகிறேன் ஆண்டவரே. இளைஞர் இடையரா பிரார்த்தனையாளர்கள் தங்கள் பங்கில் நிற்க வேண்டும். ஆனால் பயம் அவர்களை கட்டுப்படுத்துகிறது. அவர்களுக்கு உதவுவதற்காக இன்று அவர்களை ஆயத்தப்படுத்த உதவுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமென். நன்றாக அறிந்திருப்பீர்கள். தீமோத்தேயு 1:17, நாங்கள் ஆண்டவருடன் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நடந்திருந்தால் புரியும். வேதாகமம் கூறுகிறது, தேவன் எங்களுக்கு பயத்தின் ஆவியை அளிக்கவில்லை. அவர் அதை எங்களுக்கு அளிக்கவில்லை என்றால் அது எங்கிருந்து வருகிறது? அது எங்கள் பிரார்த்தனைகளின் எதிரி, எங்கள் அறிவிப்புகளுக்கும் எங்கள் உத்தரவுகளுக்கும் பயப்படும் எதிரி, நாங்கள் கட்டி போட்டு அவிழ்ப்போம் என்று பயப்படும் எதிரி. நாங்கள் அவனது சதிகள், திட்டங்களை உணர்ந்து அவற்றை பிரார்த்தனையின் சக்தியால், பரிசுத்த ஆவியால், இயேசுவின் நாமத்தில் உடைத்து விடுவோம் என்று பயப்படும் எதிரி இருக்க முடியுமா? கடவுள் நமக்கு பயத்தின் ஆவியை அளிக்கவில்லை, ஆனால் அவர் நமக்கு சக்தியின் ஆவியை அளித்துள்ளார். கிறிஸ்துவை இறந்தவர்களிடமிருந்து எழுப்பிய அதே சக்தி உங்களிலும் என்னிலும் வசிக்கிறது. அவர் நமக்கு அன்பின் ஆவியை அளித்துள்ளார். அதனால் எங்கள் பிரார்த்தனைகள் செயல்படும். நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பில நடக்கிறோம், நாங்கள் மன்னிப்பில் நடக்கிறோம். கடவுள் எங்கள் பிரார்த்தனைகளை கேட்கிறார். அவர் நமக்கு தெளிவான மனதை அளித்துள்ளார். அதனால் எதிரி எங்களை தாக்கும் போது அவன் நம் ஆன்மாவுக்கு எதிராக விடும் வீண் கற்பனைகள், மனதில் நடக்கும் போராட்டம் நிலைநிறுத்தப்படாது. நாங்கள் அவற்றை நிராகரித்து கீழே வீசுவோம். என் பக்தி நூலிலிருந்து கொஞ்சம் வாசிக்கிறேன். என் இதயத்தில் பயம் தாக்கியதை நான் இன்னும் நினைவில் வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சேவைக்கு முன் கூட்டாக பிரார்த்தனை செய்வது தேவாலயத்தின் தலைவர்களுக்கு கட்டாயமாக இருந்தது. மேலும் அதில் ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் வெறுத்தேன். பிரார்த்தனையை வழிநடத்திய கடவுளின் பெண் ஆவியில் ஒரு சக்தி வாய்ந்தவர். ஆபிஷேகம் பெற்ற கடவுளை மகிமைப்படுத்தும் சாத்தானை ஒழிக்கும் பிரார்த்தனைகள் இந்த பெண்ணிடமிருந்து இயேசுவின் மகிமை வெளிப்படுவது போல வெளிப்பட்டன. அவளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒலியோசை, ஒரு தாளம் இருந்தது. அவள் பிரார்த்தனைகளை பாடுவது போலவே இருந்தது. ஆனால் அவள் பாடவில்லை. எந்த வழியிலும் அது எங்கள் தந்தையின் காதுகளுக்கு இசையாக இருந்தது என்று நான் அறிவேன். இதை கூறுவேன்.
நீங்கள் அறிவீர்கள், சிலர் அழகாக அல்லது சக்தி வாய்ந்ததாக பிரார்த்தனை செய்வதை அல்லது தெளிவாக ஆபிஷேகம் பெற்றவர்களாக இருப்பதை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் கவனமாக இல்லாவிட்டால் பயப்படலாம். பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுக்கு பிரார்த்தனை ஆபிஷேகத்தை அளித்துள்ளார். ஒரே மாதிரியானவர்கள் அல்ல. சிலர் இனிமையான பிரார்த்தனைகளை செய்வார்கள். கடவுள் அந்த பிரார்த்தனைகளை நேசிக்கிறார், இல்லையா? எல்லாருக்கும் ஒரே அளவிலான தீவிரம் இல்லை அல்லது தனித்துவம் உங்களுடையது போலவே அமைக்கப்படவில்லை. ஆகையால் உங்கள் பிரார்த்தனையை மற்றவரின் பிரார்த்தனையுடன் ஒப்பிட வேண்டாம். இங்கே எனது தவறு. நான் இருந்தேன், ஆனால் நான் வெறும் பயந்திருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு பயத்தின் ஆவி இருந்தது. எனக்கு உண்மையில் ஒரு பயத்தின் ஆவி இருந்தது. நான் தொடர விரும்புகிறேன். அவர்கள் என்னை பிரார்த்தனைக்காக அழைக்கப் போகிறார்கள் என்று எனக்கு தெரிந்தது. எனவே எந்த இடையரா பிரார்த்தனையாளரும் செய்வதைச் செய்தேன். நான் சந்நிதியில் இருந்து வெளியேறி சேவை தொடங்கும் வரை குளியலறையில் மறைந்தேன். ஆம், உண்மையில் நான் பிரார்த்திக்க பயந்தேன். மேலும் தீர்க்கதரிசனம் செய்யவும் பயந்தேன். பொதுவில் பிரார்த்தனை செய்ய நான் போராடினேன். ஒரு தடுப்பு இருந்தது. உண்மையில் அது ஒரு ஆன்மா தடுப்பு. இது ஒரு ஆன்மா தடை. அது பயம்தான். எனக்கு ஒரு பயத்தின் ஆவி இருந்தது. உங்களுக்கு அவசியமில்லை, நான் விடுதலை தேவைப்பட்டது. ஹாய், உங்களுக்கு அவசியமில்லை. உங்களுக்குள் பிரார்த்தனை செய்ய சிறிது தயக்கம் ஏற்பட ஒரு பயத்தின் ஆவி இருக்க வேண்டியதில்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு பயத்தின் ஆவி உங்களை நோக்கி வரக்கூடும். அல்லது நீங்கள் கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்பதை உங்கள் மனதை புதுப்பிக்க வேண்டியிருக்கும். எந்த வழியிலும் இறுதியில் இது ஒரு பயம் பிரச்சினை. நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். பல வகையான பயங்கள் மற்றும் பய சொற்கள் உள்ளன. நீங்கள் பெரும்பாலான சூழ்நிலைகளில் பொதுவாக பயப்படாதவராக இருந்தால், மனிதரின் பயம் உங்கள் பொதுவான பிரார்த்தனை இல்லாமையின் அடிப்படையில் இருக்கலாம். நான் உங்களிடம் சொல்கிறேன், இடையரா பிரார்த்தனையாளர்கள், ஆன்மீக போராளிகள், காவலர்கள், தீர்க்கதரிசிகள், நீங்கள் இந்த மனிதரின் பயத்தை நீக்க வேண்டும். அதை பற்றிய முழு வகுப்புகளை நான் நடத்தியிருக்கிறேன். எனவே இப்போது அதை ஆழமாக தொடுவதில்லை. ஆனால் நீங்கள் மனிதரின் பயத்தை நீக்க வேண்டும். இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, உங்கள் பிரார்த்தனை வாழ்க்கைக்கு, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திற்கும் ஆபத்தானது. பவுல் சொன்னார், நான் மனிதர்களுடன் பிரபலமாக இருக்க விரும்பினால் நான் கடவுளின் அடிமையாக இருக்க மாட்டேன். நீங்கள் பூமியில் பிரபலமாக வேண்டாம், சொர்க்கத்தில் பிரபலமாக இருக்க வேண்டும். உங்களைப் பற்றி மற்றவர்கள் குறை சொல்வார்கள் என்று பயப்படாதீர்கள். உங்கள் வார்த்தைகளிலே நீங்கள் தடுமாறலாம். நீங்கள் மற்றவர்களைப் போல நன்றாக பிரார்த்திக்க முடியாமல் இருக்கலாம். இவை அனைத்தும் மனிதரின் பயம் மற்றும் பாதுகாப்பின்மையில் அடிப்படையாக உள்ளன. கோட்பாட்டிற்காக பயனுள்ளதாக இருக்க நாம் இந்த விஷயங்களில் இருந்து விடுபட வேண்டும். நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். நீங்கள் உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு உங்களுக்கு தேவையான திறனோ அல்லது சக்தியோ இல்லை என்று உள்மனதில் முடிவு செய்யலாம். இப்போ கேளுங்க, நீங்க தேவையான அளவுக்கு தயாராக இல்லாமல் இருக்கலாம். அதை நீங்கள் சரி செய்யலாம். சக்தி கிறிஸ்துவிலிருந்து வருகிறது. அது சந்நிதியில் நேரம் செலவிடுவதிலிருந்து வருகிறது. அது வார்த்தையை தியானிப்பதிலிருந்து வருகிறது. அது கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்பதை அறிந்திருப்பதிலிருந்து வருகிறது. அது நேரத்துடன் வருகிறது. சரியா? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அது நேரத்துடன் வருகிறது. நமது அதிகாரம் அதிகரிக்கும், நமது அபிஷேகம் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் தேவையான திறன்களை பெறலாம். அவேக்கனிங் பிரார்த்தனை மையங்களில் பயிற்சி.
பின்னர் கேள்வி பதில் அமர்வு. உங்களிடம் பிராந்திய தலைவர்களாக பயிற்சியாளர்கள். எனக்கும் ஆவியின் பள்ளி இருக்கிறது. பள்ளி www.schoolofthespirit.tv. அங்கு நீங்கள் பயிற்சி பெறலாம். என்னிடம் பிரார்த்தனை மற்றும் இடையீடு பள்ளி உள்ளது. ஆன்மீக போராட்ட பள்ளி உள்ளது. அதிகாரம் நேரத்துடன் அளவிடப்படுகிறது. தொடங்கியதை விட இப்போது எனக்கு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை உள்ளது. அது செய்வது, நம்புவது, அவரில் வாழ்வது. பல நீங்கள் உங்களை தயாரிக்க முடியாது. அந்த பகுதி உங்களுக்கே சரியா? அப்படியானால் நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். நீங்கள் இடையீட்டில் தகுதியற்றவராக மக்கள் உங்களை மதிப்பீடு செய்வதை பற்றி கவலைப்படலாம். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், பெரும்பாலான விசுவாசிகள், குறைந்தபட்சம் முதிர்ந்த விசுவாசிகள், உங்கள் பொது பிரார்த்தனையை விமர்சிக்கவில்லை. மனிதரின் பயத்திலிருந்து உங்களை விடுவிக்க கர்த்தரிடம் கேட்டது இது ஒரு கண்ணியை கொண்டு வருகிறது. நீதிமொழிகள் 29 வசனம் 25. ஆகவே இறுதியில் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சொந்த சித்தத்தை விட சக்தி வாய்ந்தது எதுவும் இல்லை. இப்போது கடவுள் சக்தி வாய்ந்தவர், ஆனால் உங்களுக்காக அது உங்கள் சித்தம். சாத்தான் உங்கள் சித்தத்தை விட சக்தி வாய்ந்தவன் அல்ல. கடவுளும் கூட மனித சித்தத்தை கைப்பற்ற மாட்டார். சாத்தான் உங்களை பிரார்த்தனை செய்வதை தடுக்க முடியாது. நீங்கள் பயந்தாலும் அதை செய்ய விழிப்புணர்வுடன் தேர்வு செய்யலாம். என் ஆலோசனைய அதை நடைமுறைப்படுத்த உறுதியான முடிவை எடுக்கலாம். உங்கள் சித்தத்தின் சக்தியால் இந்த அடிமைத்தனம், இந்த தடைகள், இந்த விரக்தியை உடைத்தெறியலாம். பிரார்த்தனை செய்ய பயந்தபோது விரக்தியடைந்தேன். நான் என்னை குற்றம் சாட்டினேன். முட்டாளாக உணர்ந்தேன். பிரார்த்தனை செய்ய முடியவில்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் உண்மையில் குளியலறையில் மறைந்தேன். மற்றவர்களின் பிரார்த்தனை ஒலியை அறிந்தேன். ஒருவர் பிரார்த்தனை செய்த பிறகு மற்றவர் செய்வார் என்று தெரிந்தது. அவர்களின் இயக்கங்களை உணர முடிந்தது. பிரார்த்தனையில் பழக்கங்கள் உள்ளன. தெரிந்திருந்த போது அது முன் உள்ள கடைசி நபரின் முடிவுக்கு வந்தபோது நான் வெளியேறிய நேரம். எல்லாரும் தெரிஞ்சிருப்பார்கள் என்று எனக்கு உறுதியாக தெரியும். அது ஒவ்வொரு வாரமும் நடந்தது. எனினும் நான் பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்தேன். இறுதியில் பயத்தின் ஆவியை பிடித்தேன். இறுதியில் தடையை உடைத்தேன். நான் உங்களுக்காக பிரார்த்திக்க விரும்புகிறேன். ஆனால் உங்களை awakeningprayerhubs.com இல் எங்களை சேரவும். நீங்கள் ஒரு மையத்தை துவக்கலாம். உங்கள் நகரத்தில் ஒரு மையம் இருந்தால் நீங்கள் ஒரு மையத்துல சேரலாம். எல்லா நகரங்களிலும் இன்னும் மையங்கள் இல்லை. அதுதான் எங்கள் பார்வை. நாங்கள் ஆன்மா காப்பாற்றப்பட்ட தேவாலயங்கள், உயிர் பூட்டப்பட்ட நாடுகள் விழித்தெழுந்துள்ளோம், வளர்கிறோம். எங்களைச் சேரவும், உங்களை உயர்த்துவோம். கடவுள் எதிரி உங்களை பிரார்த்தனை செய்யாமல் பேசுவான். அப்பொழுது ஆண்டவர் அவர் உங்களை தள்ளினால் அது ஆண்டவரே. கடவுள் அதை சொல்ல மாட்டார். பிரார்த்தனை எளிது. பிரார்த்தனை கடவுளோடு பேச்சு. தயவு செய்து www.awakeningprayerhubs.com ஐ பார்வையிடவும். அவேக்கனிங் லைவ், அவேக்கனிங் வென்ஸ்டே பிரார்த்தனைக்காக வாரம் திரும்பி பார்வையிடவும். நாம் பிரார்த்திப்போம். தந்தையே, இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, பொது பிரார்த்தனையுடன் தொடர்புடைய ஒவ்வொரு பயம், கவலை மற்றும் பாதுகாப்பின்மையை கடக்க எங்களுக்கு உதவுங்கள். மற்ற மத்தியஸ்தர்களுடன் நம்மை ஒப்பிடுவதை நிறுத்த எங்களுக்கு உதவுங்கள். உங்கள் மகிமைக்காக உங்கள் நாமத்தில் சக்தி வாய்ந்த பிரார்த்தனைகளை விடுவிக்க தைரியம் மற்றும் துணிச்சலை எங்களுக்கு கொடுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். வெற்றிகரமான நாளை கொண்டாடுங்கள்.